ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இதுவும் என்னுடைய வாழ்க்கை அனுபவம். 1964இல் நான் ஸ்கூல் ஃபைனல் எழுதினேன். ஒன்பதாவது பத்தாவது கிளாஸில் இருந்தபோது எனக்கு என்னுடைய ஆசிரியர்களை நினைவு கூர்கிறேன். என்ஆர்என் என்ஆர் என்ஆர் நரசிம்மன் அவர் தான் எங்களுக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தார். அப்புறம் SVR R CVR, CV Rajagopalachari என்று தான் ஞாபகம். அவர் எங்களுக்கு சயின்ஸ் வாத்தியார். என்ஆர்என் வந்து எங்களுக்கு இங்கிலீஷும் சோஷியல் ஸ்டடீஸும் எடுத்தார். விஎஸ்வி விஎஸ் வெங்கடேஷ் ஐயர் என்று நினைக்கிறேன். அவர் எங்களுக்கு மேத்ஸ் சொல்லி கொடுத்தார். சேதுமாணிக்கம், தேசிகன் இவர்கள் இருவரும் எங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தார்கள். இதெல்லாம் ஞாபகமாக என்ஆர்என் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் வந்து எங்களுக்கு ஜீன் வால் ஜீன் அப்படிங்கிற அந்த ட்ராமா ஒரு லெசனாக இருந்தது. அதை ட்ராமாவாக போட்டு நடிக்க சொன்னார் எல்லாரையும். அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நிறைய எல்லா போயமும் எங்களுக்கெல்லாம் ஒரு போயத்தை எழுதணும் அப்படியே பரீட்சையில் அப்படி எப்படி இருக்கோ அப்படியே. ஸோ அதுக்கான பயிற்சி கொடுத்து கொண்டே இருப்பார். அதுக்கோசரம் நிறைய பேப்பர் செலவழிப்பார். அதற்கு மேலே கிளாஸ் ரூமில் டியூப் லைட் போட்டு வீட்டில் படிக்க முடியாதவங்க வரலாம், ஸ்கூலுக்கு வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கு கூட்டின்னு வருவார். அவரே வீட்டுக்கு வந்து நம்ம அழைத்து கொண்டு வருவார். என்ன படிக்கணுமோ எல்லாம் எடுத்துன்னு வந்துடுவோம் அப்படின்பார். அவருக்கு பிடிச்ச சோஷியல் ஸ்டடீஸ் எடுத்துன்னு நான் வருவேன், இங்கிலீஷும் எடுத்துன்னு வருவேன். அதுக்கப்புறம் எஸ்விஆர் நல்லா சயின்ஸ் சொல்லிக் கொடுப்பார். அவர் ஃபிசிக்ஸில் ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தார். நல்லா ஞாபகம் இருக்குது பல விஷயங்கள். ஏன்னா சயின்ஸில் வந்து அது கொஞ்சம் பயாலாஜிக்கலும் இருக்கும். சரி, ஃபிசிக்ஸும் முக்கியமாக நல்லா சொல்லி கொடுத்தார். சாய்தளம், அதுக்கப்புறம் இந்த ஃபிசிக்கல் பேலன்ஸு, இதிலெல்லாம் திருப்பி திருப்பி எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பார். அதுக்கப்புறம் ஆப்டிக்ஸ், இந்த லென்ஸை வச்சுட்டு நல்ல நல்ல பேசிக்ஸை எல்லாம் நல்லா புரிய வச்சார் எங்களுக்கு அவர். அப்புறம் அவர் அப்பப்போ என்ன கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பார். நாராயணா, போன மாதத்துக்கு இந்த மாதம் உனக்கு 5% குறைஞ்சி கொடுத்து எஃபிஷியன்சி அப்படின்னு கலாட்டா பண்ணிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் விஎஸ்வி அவரோட மேத்ஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சொல்லிக் கொடு. கொஞ்சம் அல்ஜிப்ராலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிடுது. ஆனால் நல்லா சொல்லி கொடுத்தார், புரிய வைத்தார். ஜாமெட்ரிக்கல் தீரம்ஸ் எல்லாம் அதனோட ப்ரூஃபு அதெல்லாம் திருப்பி திருப்பி கேட்டு நல்லா சொல்லிக் கொடுப்பார். இதுக்கப்புறம் தமிழ் வாத்தியார் தேசிகன் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பார். ஆனால் ஏதாவது தப்பு பண்ணால் நறுக்குன்னு குட்டுவார். ரொம்ப பயமாக இருக்கும் அது. இப்போ சேதுமாணிக்கம் அவ்வளோ இதுவாக இருக்க மாட்டார், சீரியஸாக இருக்க மாட்டார். ஆனால் இவர் தப்புன்னா குட்டுவார் பாருங்க, அதுக்கு எல்லாருமே பயப்படுவோம். ஏன்னா அவர் கூட்டம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இவ்வாறாக கழிந்தது என்னுடைய நைன்த்து டென்த்து ஸ்டாண்டர்ட். ஏதோ நல்லா தான் பரீட்சை எழுதினதாக ஞாபகம். ஆனால் என்னால் 600க்கு 450 தான் வாங்க முடிந்தது. எனக்கு மேலே 430 தான் வாங்க முடிந்தது. எனக்கு மேலே ராமச்சந்திரன் 450, அவனுக்கு மேலே கண்ணப்பன் 480 அப்படி என்று நான் ஸ்ரீரங்கம் பாய்ஸ் ஹை ஸ்கூலிலிருந்து நல்ல சர்டிஃபிகேட்டோட, நல்ல மார்க்கோட, நல்ல மார்க்குன்னா என்ன, சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும்படியாக வெளியில் வந்தேன். அதுவே பெரிய விஷயம். வாழ்க்கெல்லாம் thanks. உங்களை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.